நண்பர்களே, இன்னைக்கு நம்ம எங்கே இருக்கோம்னா, என்னுடைய சகோதரி என் தங்கச்சி வீட்டில் இருக்கோம். ஒரு பெரிய விருந்து சாப்பாடு. என்னுடைய தங்கச்சி மக பெரிய பொண்ணாயிருச்சு. அருமையான விருந்து சாப்பாடு தான் இன்னைக்கு. சாதாரண நண்பர்களே, மட்டன் பிரியாணி வெக்காளி வேறு லெவலு இன்னைக்கு குடு. என்னடா
என்ன அங்கிட்டு ஒருத்தர் ஊமையா உட்காந்துருக்குறாரு.
வேற லெவல்ண்ணே நண்பர்களே, வேற லெவல் நண்பர்களே.
என் அன்பு தம்பி. ஆ
பிரியாணி வைங்கப்பா, பிரியாணி வைங்கப்பா, பசிக்குதுப்பா, பிரியாணி வைங்கப்பா, டக்கு புக்குன்னு வைங்கப்பா. என்னப்பா லெக் பீஸா அது வருது?
என்னப்பா எனக்காண்டி லெக் பீஸ் கொண்டாந்தீங்களா?
ஆ என்னப்பா இங்க பாரு, லெக் பீஸை பாருங்க நண்பர்களே, லெக் லெக் பீஸை பாருங்க நண்பர்களே.
பாப்பா மாலை
எங்க அண்ணனுக்கு எனக்கு ஒரு லெக் பீஸ் இல்லையாப்பா.
வந்துடுறேன் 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 வந்துடுறேன்.
நன்றி நன்றி நன்றிண்ணே நன்றிண்ணே நன்றிண்ணே. ஆகா, அடாடாடாடா, சிறப்பா இருக்கே.
லேட்டாக சாப்பிடலாமா?
நீ எனக்கு கேக்கப்பா, ஏப்பா
ஏய்
ஏ
என்னப்பா என்னப்பா எனக்கு வைக்காம
இப்போ வைங்கடா.
என்னங்கப்பா பிரியாணி வைக்காம போறீங்க?
போறீங்க? என்னப்பா எங்க அண்ணனுக்கு முடிச்சுட்டு எனக்கு வைக்காம போறீங்க?
இப்போ வெங்காயம்ப்பா,
நன்றி நன்றி நன்றிப்பா நன்றிப்பா.
பீஸ் வைங்கப்பா.
சிறப்புப்பா சிறப்புப்பா. வர பீஸுகளா. ஆகா,
தரமான சாப்பாடு. நம்ம எப்போ தாளிச்சா?
தால்சா பண்ணாங்கப்பா, தால்சா பண்ணாங்கப்பா.
ஏ பிள்ளைகளா வாங்கடா சாப்பிடலாம்.
ஆமா ஆமா, தயிர் வாங்க, அங்க வைப்பா அங்க வைப்பா.
ஏட்டா அம்மா குடிடா, எங்கடி போய் சொல்லக்கூடியா?
தால்சா பண்ணாங்கப்பா, தால்சா வேற லெவலு.
வாயை திறந்து சொல்லுப்பா எப்படி இருக்குன்னு.
சாப்பிடவே இல்லை, வேற ஒன்றா பாரு.
கையை மட்டும் ஆட்டுற.
ம், என்ன தண்ணி குடி.
என்ன மாங்காளா?
ஆ தாக்கு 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 தாக்கு.
அடலடா,
தால்சா வைப்பா, சிறப்புப்பா.
சார் தால்ச்சா ஊத்துங்க.
தரமான மட்டன் பிரியாணி நம்மளே. எப்பா யாருப்பா மட்டன் பிரியாணி செஞ்சது?
யாருப்பா அது?
யாருப்பா? மாத்தூரா?
ஆமா, மாத்தூர் பேர் என்னப்பா?
என் பேரு என்னடா என்ன கேட்குற?
அலின் அலிபாய், மாத்தூர் அலிபாய்.
மாத்தூர் அலிபாய் பிரியாணினாலே சும்மா சொன்னாலே சும்மா நாக்கரை அப்படியே ரச்சி ஊர் போல செம்ம டேஸ்டாக இருக்கு.
எச்சு ஊறுது, வேற லெவலு,
சும்மா ஒரு பேச்சுக்காலம் இல்லை. நம்ம அளவுரு போகிற வழியில மாத்தூரில் தான் நம்ம அலிபாய் இருக்காரு.
உண்மையிலே வேற லெவலு. அப்பன் திருப்பதி லெஃப்ட் எடுத்துக்கணும். அப்பன் திருப்பதியில வந்து லெஃப்ட் உள்ள மாத்தூர்.
ஆ ம் இப்போ சொல்லுப்பா,
அப்பன் திருப்பதில இருந்து லெஃப்ட் எடுத்துக்கணும் உள்ள மாத்தூர். அப்பன் திருப்பதில இருந்து ஒரு நாற்பது கிலோமீட்டர்.
பேரு சொல்றா.
அலிபாய்.
குட்டி ஓடல.
ஏன் தம்பி ஓடுறா?
சூப்பராக இருக்கு பிரியாணி. ஆமாப்பா
தண்ணியை குடிப்பா.
ஆமாப்பா ஆமாப்பா.
ம்,
இதெல்லாம் இயற்கை அப்படித்தான் இருக்கு. விடுப்பா. ஆன் பண்ணிட்டீங்களா நண்பர்களே? ரொம்ப நாள் கழிச்சு காப்பு கட்டி விரதம் இருந்ததுக்கப்புறம் ஒரு அருமையான சாப்பாடுனா நம்ம மாத்தூர் அலிபாய் பிரியாணி தான். சரமான டேஸ்ட்டு, சூப்பராக இருக்குது.
வரைக்கும் எங்கேயும் இப்படி பிரியாணி நான் சாப்பிட்டதே கிடையாது.
இல்லை குடவுரை தண்ணி ஊற்றியாச்சா? ரைட்டு, சூப்பர்.
உண்மையிலே சாப்பிட்டது கிடையாது இப்படி பிரியாணிலாம். நாங்க
உண்மையில் என்ப கிட்டத்தட்ட நம்ம திண்டுக்கல் பிரியாணி, ஐயோ சென்னை, தமிழகம் எங்க, உலகம் எங்க, ஆமாம் உலகம் எங்க இந்த மாதிரி ஒரு பிரியாணி சாப்பிட்டுருக்க மாட்டேங்க நண்பர்களே.
தலப்பாகாட்டெல்லாம் தோத்து போச்சு. அந்த வேற லெவல் இந்த பிரியாணி.
பீஸ் எடுத்து காமிக்கவே இல்லையே.
சும்மா வெறும் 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 வாய்க்கு பேசலை,
இங்க பாருங்க,
பீஸ் எடுத்து காமிக்கவே இல்லை.
செம்ம டேஸ்ட்டாக இருக்கு பிரியாணினா இதாண்டா பிரியாணி.
இங்க பாருங்க எப்படி பேசுது.
ஆமாம்,
கையில் இது பண்ணி காமிங்கப்பா, பீஸ் எப்படி இருக்குன்னு.
இந்த மேடம்
ஆ, அப்படி காமிச்சா தானே தெரியும் மக்களுக்கு.
உண்மையிலேயேம்மா சும்மா பிரியாணினா தக்காளி இதாண்டா டேஸ்ட்டு. ஏன்னா தம்பி
உண்மனே
இவன் யார் இடம்? என் அன்பு தம்பி, எங்கள் சித்தப்பா மையன், என் அன்பு தம்பி இபி சுரேஷ்னாலே தென் மாவட்டத்தை தெரியாத ஆளே கிடையாது.
உலக உலக லெவல் ஃபேமஸ்ஸு.
ஆமாம்,
அப்படிலாம் கிடையாதுண்ணே.
ஏண்டா அப்படி சொல்லாரு சாமி, சும்மா போய் சொல்லும்டா.
நீ எதுல ஃபேமஸ்?
மீசமணி தம்பி தான் ஃபேமஸ் ஆடா.
அது உண்மைதானே.
என்ன பேர் நீ எதில் ஃபேமஸ் ஆகணும்?
நீ ஃபேமஸா நான் ஃபேமஸா மாதிரியா?
ஹாய்,
லைட்டா
அழகுரையில் வாங்க. அழகுறனா உண்மையிலேயே தமிழ்நாட்டிலேயே மதுரையில் ஒரு டூரிஸ்ட் பிளேஸ்னா பெரிய ஒரு பிளேஸ்னால் நம்ம அழகுறையில் தான். என் தம்பி அங்கே தான் வேலை பார்க்குறாப்புல இபியில். அழகுறையில் வாங்க, என் தம்பி இபி சுரேஷை கான்டாக்ட் பண்ணுங்கள், உங்களை சுற்றுலாத்தலத்தை சுற்றி காமிச்சிருவாப்புல. ஓகே
ஓகே வாங்க நண்பர்களே,
பே
அப்படி சொல்கிறா
என்ன யோசிச்சு சொல்றீங்க?
வாங்க நண்பர்களே, நண்பர்களே கண்டிப்பா வாங்க நண்பர்களே. அவர் மீசமணி தம்பி நானு. கண்டிப்பா அளவுக்கு வந்தீங்கன்னா மீசமணியை கான்டாக்ட் பண்ணுங்க. என் நம்பர் கொடுப்பாங்க. கண்டிப்பா அளவுக்கு வந்தா வாங்க, கண்டிப்பா நான் கூட்டு போறேன்.
அதான் என் தம்பி. ஏ விய்யா கணேசா வா, அட வாடா, ஏ வாடா, இங்கே வா, இங்கிட்டு வா.
இங்க வா, இங்க வா, இங்கிட்டு வா.
என்னுடைய பள்ளித்தோழன், என் அன்பு தம்பி, எங்கள் சித்தப்பா மைனாரு, வாடா உள்ள வாடா. டேய் கடிச்சு வச்சு விடுவேன்.
ஏய் வானே, அண்ணே வா வா வா.
டேய் வரையா. நம்மள அவர் வைக்கப்படுறேன்.
ஏய் ஏய் இங்க வா, இங்க வா, இங்க வா, இங்க வா.
நம்மள நம்மள அவர் இந்த அன்பு தம்பி வைக்கப்படுறாப்புல.
அது ஓடியா.
ஏய் மது வந்துருச்சு, வாங்க வாங்க. நம்ம நம்ம சேனலில் ஹீரோ நீ இங்கிட்டு வா.
வாங்க வாங்க வாங்க, ஓடியா வாங்க.
அங்கே உள்ள போடா,
அடியா அப்போ ட்ரெஸ் சூப்பர் ட்ரெஸ் நண்பர்களே. இந்தாங்க
உள்ள வா, உள்ள வா பாப்பா, பாப்பா உள்ள வா. இன்னும்
உள்ள வர.
இங்கிட்டு வா. என் தங்கச்சி மகளுக்கு இன்னைக்கு வந்து பெரியவனாயிருச்சு, அதுக்கு விசேஷத்துக்கு வந்திருக்கோம்.
ஆ ஹாய் சொல்லு பாப்பா.
ஹாய் சொல்லு.
ஹாய் சொல்லு, ஹாய் நண்பர்களே சொல்லு.
முழுங்கிரட்டும்.
நான் நண்பர் சொல்ல.
பாய் சொல்லிப்போ.
சூப்பர் சாப்பாடு நம்மள. என் தம்பியோட உட்காந்து சாப்பிட சத்தியமாக ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
நன்றிண்ணே நன்றிண்ணே.
இந்திரா
நீ சாப்பிடுனே. ஏன் நீ சாப்பிடு? லெக் பீஸ் நீ சாப்பிடுனே. நீ ரொம்ப விரும்பி சாப்பிடு லெக் பீஸ், எனக்கு தெரியும்.
என்ன
அதுதான் என் தம்பின்றது.
ரொம்ப விரும்பி சாப்பிடு லெக் பீஸ், எனக்கு தெரியும்.
இந்தரான்னு வைக்கலையே இலையில நீட்டாம இந்தரா இந்தரா அப்படின்னா ஆத்தரி ஆத்தே அப்படியும்.
ஆ ஆ என்ன
ஜானி அண்ணன் தம்பி பாசம் எது விட்டு போமா?
அண்ணே? ம்
அண்ணே வாங்கண்ணே சாப்பிடலாம். பிரியாணி
அண்ணே அண்ணே
பிரியாணி
நல்லா இருக்கு.
புகையிலம்ல எங்கள் அண்ணன் வந்துட்டாங்க, அதனால் வீடியோ முடிச்சுக்கிடுவோம்.
ம்
மற்ற வீடியோ சந்திக்கும் கொண்டு விட்டு Madurai Meesai Mani. பாய் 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 சொல்கிறான்.
பாய் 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 நண்பர்களே, பாய் நண்பர்களே.
பாய்.
ம்.